வணக்கம் நேயர்களே, இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் குழந்தைகள் மற்றும் தாய்மார்களுக்கான சத்தான உணவு முறைகளை குறித்து பார்க்கவிருக்கிறோம். குழந்தையின் ஆரோக்கியம் கருவறையிலிருந்து ஆரம்பிக்கிறது. கருவறைதான் குழந்தையின் முதல் பள்ளி என்று கூறுவார்கள். ஆரோக்கியம் குழந்தைக்கு எங்கிருந்து ஆரம்பிக்கிறது? குழந்தை கருவில் இருக்கும்போதே அந்த ஆரோக்கியம் ஆரம்பிக்கிறது. ஒரு தாய் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை இந்த சமுதாயத்திற்கு தர வேண்டும் என்றால் குழந்தை கருவில் இருக்கும்போதே ஒரு ஆரோக்கியமான உணவு முறைகளை உட்கொள்ள வேண்டும். அப்போ அடிப்படையான ஆரம்பமே கருவறையிலிருந்து தான் தொடங்குகிறது. ஒரு கர்ப்பிணி பெண் ஆரோக்கியமான உணவுகளை உட்கொண்டால் மட்டும்தான் ஒரு ஆரோக்கியமான குழந்தையை நாம் பெற்றெடுக்க முடியும். இன்று என்னென்ன உணவுகள் இந்த கர்ப்ப காலத்தில் நாம் எடுக்கணும் அப்படின்றத குறித்து பார்க்கலாம். முதலாவது ஃபோலிக் ஆசிட் குறித்து நாம் பார்க்கவிருக்கிறோம். ஃபோலிக் ஆசிட் என்பது விட்டமின் பி நைன் என்ற ஒரு சத்தாகும். இந்த ஃபோலிக் ஆசிட் எதற்காக பயன்படுகிறது என்றால், இது நியூரல் டியூப், அதாவது நரம்பு குழாய் முற்றிலுமாக முழுமையாக உருவாகிறதுக்கான ஒரு முக்கியமான ஒரு சத்து இந்த ஃபோலிக் ஆசிட். இந்த ஃபோலிக் ஆசிட் குறைபாடினால் என்ன ஏற்படும் என்றால் ஸ்பைனல் பைஃபிடா, அதாவது இந்த வெர்டிபிரல் காலம் முழுமையாக மூடாது. இது வெளியில் அந்த ஸ்பைனல் கார்டு தெரிகிறதுனால இந்த நரம்புகள் ஏதாவது பாதிப்பாகி பாதிப்பாகி பிறவிலே ஏதாவது ஊனங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாத ஆன்என்செஃபலி, அதாவது இது ஒரு மிக மிகு மிகுந்த ஒரு குறைபாடு. இந்த ஃபோலிக் ஆசினால் வரக்கூடிய ஒரு கடுமையான பிறப்பு குறைபாடுன்னு என்பது நம்ம சொல்லலாம். இந்த குறைபாடினால் அந்த குழந்தையின் ஸ்கல், அதாவது மண்டையோடு, மூளை, உச்சந்தலை குறிப்பாக முழுமையாக வளர்ச்சியை அடையாது, முழுமையாக இல்லாமல் கூட இருக்கலாம். இந்த மாதிரி உள்ள ஒரு கடுமையான குறைபாடு தான் இந்த ஆன்என்செஃபலி. இதுவும் ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சினால் உருவாகக்கூடிய ஒரு விஷயம். மற்றது இதய குறைபாடு. பிறவியிலே அந்த குழந்தைக்கு இதய குறைபாடு ஏற்படுவதற்கான அதிக வாய்ப்பும் உள்ளது. ப்ரீமெச்சுவர் டெலிவரி என சொல்லப்படும் குழந்தை முற்றிலுமாக நாற்பது வாரத்தில் தான் முழுமையான வளர்ச்சியடைந்து வரும். முப்பத்தி ஏழு வாரத்திற்கு முன்றே பிறப்பது தான் இந்த ப்ரீமெச்சுவர் டெலிவரி. அப்போ முற்றிலும் வளர்ச்சி இல்லாமல் வெளியிலே வருவது, இந்த மாதிரி ப்ரீமெச்சுவர் டெலிவரி ஏற்படுறதுக்கான அதிக வாய்ப்பும் உண்டு. இது மட்டும் இல்லாமல் கிளெஃப்ட் லிப் என்று சொல்லப்படக்கூடிய இந்த உதடு, மேல் உதடுகள் இந்த இடையில ஒரு பிளவு இருக்கும், இது பேர் தான் கிளெஃப்ட் லிப், அதாவது உதடு பிளவுன்னு சொல்லுவாங்க. இதுவும் ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சினால் உருவாகக்கூடிய ஒரு காரியம். இது ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சியால் மட்டும் கிடையாது, அதுவும் இல்லாமல் ஒரு ஜெனட்டிக்கலாக ஒரு பரம்பரையிலேயே அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதுவும் வரலாம். இல்லது அன்னோன் காஸ், இடியோபதிக்குன்னு சொல்லுவாங்க, காரணம் இல்லாமையே கூட அந்த மாதிரி கிளெஃப்ட் லிப் அந்த குழந்தைக்கு உருவாகலாம். இது எல்லாமே ஃபோலிக் ஆசிட் டெஃபிஷியன்சி குறைபாடுனால ஏற்படக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இந்த இதனால மருத்துவர்கள் ஆரம்ப காலத்திலே, அதாவது கர்ப்பம் உறுதியாகப்பட்ட காலத்திலேயே இந்த ஃபோலிக் ஆசிட் மருந்துகளை வந்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் சொல்லப்போனால் ப்ரெக்னன்சிக்கு முன்னாடி, அதாவது ஒரு ப்ரெக்னன்சி நம்ம பிளான் பண்ண போகும்போதே வந்து நம்ம இந்த ஃபோலிக் ஆசிடை எடுக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த ஃபோலிக் ஆசிட் நமக்கு மருந்தில் மட்டும் பத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. இது மருந்தில் மட்டும் இல்லை, நம்ம உணவுகள்லையும் அன்றாட நம்ம சேர்த்திக்கொள்ள வேண்டும். இந்த உணவுகளில் ஃபோலிக் ஆசிட் என்னென்ன உணவுகளில் இருக்குது அப்படின்றத அடுத்த தொகுப்பில் நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.